சோஸ்திரம், என் பேர் சுலோச்சனா, நான் கேத்தலிக். நான் வந்து டாக்டர் சுமிதா அவங்கள பார்க்க வந்தேன். என்னோடய சொந்தக்காரங்க ராபர்ட் கிறிஸ்டினா இருக்காங்க, தீனா, அவங்க மூலிமா டாக்டர் சுமிதாவோட கான்டாக்ட் கிடச்சி நான் வந்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அப்போ அவங்க வந்து தீனான்றவங்க தான் சொன்னாங்க, டாக்டர் சுமிதா அவங்கள நீங்கள் அந்த சிஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விஷயம் நல்லது நடக்கும் அப்படின்னு. அப்புறம் நான் ஜேபிலேருந்து வந்தேன், இங்கே கேலுக்கு வந்திருக்கேன். அவங்க வந்து நான் ஃபோனில் தான் கான்டாக்ட், மொதல் வீடியோ பார்த்துட்டு அவங்கள ஃபோனில் தான் நான் கான்டாக்ட் பண்ணேன். ஃபோனில் தான் அவங்க ஒரு டேட் கொடுத்தாங்க. என்னோடய ஃபேமிலி படம் அனுப்பிட்டு அவங்கள ஃபோனில் தான் நான் கான்டாக்ட் பண்ணேன். அவங்கள ஃபோனில் பேசுகிறப்பயே நான் அவங்கள்ட்ட பேசணுன்னு எனக்கு ஒரு எதிர்பார்ப்போ எதுவுமே இல்லை. சரி இந்த டேட்டு கொடுத்தாங்களே நம்ம கால் பண்ணுவோம் அப்படின்னு மொதல் கிடைக்கல. அது அவங்களுக்கு கால் பண்ணுறது முன்னுக்கே எனக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி ஆகி ஒரு மாதிரி 2 நாள் சாப்பிடலாம், நம்ம உடம்பு எவ்வளோ வீக்காக இருக்கும், அந்த இதுக்கு வந்து என் உடம்பு போயிடுச்சு. அப்புறம் அப்பயும் சாப்பாடு போட்டுட்டு கால் பண்ணணும்னு சொல்லி தான் பண்ணேன். ஆனால் அவங்கள்ட்ட என்ன பேசணும் ஏது பண்ணணும் மைண்டில் எதுவுமே செட் பண்ணல. நான் ஜஸ்ட் என்னோடய தைராய்டு மட்டும் சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துட்டேன். வேறு எதுவுமே அவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணலை. கால் பண்ண பிறகு என்னால் பேசவே முடியல, அழுவுறேன் அழுவுறேன். அது எப்படி என்னால் ஏன் நானே அவங்கள்ட்ட சொன்னேன், ஏன் என்னால் பேசவே முடியல சிஸ்டர், ஏன் நான் இப்படி அழுவுறேன் எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கொஞ்சம் நேரம் முடியல. அப்புறம் என்னை சுற்றி நான் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியும் என்னை சுற்றி ஒரு ஒளி அப்படியே சுற்றி வந்துச்சு. அப்போயே சொன்னாங்க, இல்லை உங்களுக்கு வந்து பிளெஸிங் இது இருக்க, கடவுளோட பிளெஸிங் உங்கள்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்கு அதனால சொன்னேன். இல்லை நான் இருக்கிற இடமே வேறு இடம் மாதிரி இருக்குது, அப்படியே ஒளி நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. நான் அழுந்து முடிச்சிட்டேன். அழுந்து முடிச்சு அவங்க பேச பேச எனக்கு அப்படியே நான் அப்படியே அமைதியாகி எனக்கு அந்த இடமே அப்படியே வெளிச்சமாக மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் நார்மலுக்கு வந்தேன். நார்மலுக்கு வந்து அப்புறம் நார்மலாக பேசிவிட்டு அப்புறம் சொன்னாங்க, சரி நான் உங்களுக்கு டேட்டு கொடுக்குறேன், இன்னொரு நாளைக்கு என்ன பார்க்கணும், ஃபோட்டோலாம் அனுப்புங்க, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் 2 நாள் சென்று நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறப்ப தான் எனக்கு ஃபீல் பண்ணுது, என் முகத்துலலாம் இந்த இடம் ரொம்ப டார்க்காக இருக்கும், இந்த சைட்டில் இந்த கழுத்துக்கிட்ட பாருங்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இங்கெல்லாம் டார்க்காக இருக்கும் எனக்கு. இது எப்போவுமே எனக்கு ரொம்ப அரிக்கும். எப்பவுமே இல்லை, ஒரு 2 வீக்ஸாக தான் இது நடந்துச்சு. இவங்களை பார்க்குறது முன்னே பேசுறது முன்னிலேருந்து இருந்து அப்புறம் அந்த மறுபடியும் என்னோடய ப்ராப்ளம் அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு அப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு பூரா நம்மளுக்கு அரிக்கவே இல்லையே, 2 நாள் ஆச்சு. நல்லா யோசிச்சு பார்க்குறேன், அவங்கள்ட்ட நான் எப்போ ஃபோன் பேசணுனோ அன்னிலேருந்து அந்த அரிப்பு இல்லை எனக்கு. அப்பயே நினச்சேன், ஓ இதில் நம்மளுக்கு ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, இது வந்து என்னோடய சோப்புனால் வரல, ஏன்னா நான் ரொம்ப நாள் அந்த சோப்பு வாங்கி திடீர்னு எப்படி ஒத்துக்காமல் போணுச்சு அப்படின்னு சொல்லி நான் ஃபார்மசியில் வாங்கி பாய்ச்சும் அப்பயும் ஒத்துக்கலை. இப்போ இவங்கள்ட்ட பேசி ஒரு 2 நாள் அன்றைக்கி நைட்டே நல்லாயிருச்சு. அது என்னால் ஃபீல் பண்ண முடியல. ஏன் ஃபீல் பண்ணலன்னா கொஞ்சம் வேலையாக இருக்கனால, பிஸ்னஸில் இருக்கனால எனக்கு தெரியல. அவங்கள்ட்ட மறுபடியும் இதை பற்றி பேச போகிறப்ப, நம்மளுக்கு அறிக்கவே இல்லை, இன்றைக்கி நைட்டு அறிக்கலையே, நேற்று நம்ம இது பண்ணோம் அறிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இன்னும் வேறு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அப்போ உடனே அவங்களுக்கு மெசேஜ் போயிடுச்சு. போன பிறகு எனக்கு டேட் கொடுத்தாங்க அவங்கள பார்க்குறதுக்கு. நான் இன்றைக்கி தான் அவங்கள பார்க்க காலையிலேயே ஜேபிலேருந்து அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஹீலிங் கொடுக்க இது பண்ணாங்க. ஹீலிங் ப்ரேயர் எனக்கு கொடுத்தாங்க. ஹீலிங் ப்ரேயர் கொடுக்குறப்ப சில விஷயம் பைபிள் மேலே கையை வச்சு அப்போ நான் கண்ணு மூடிட்டேன். அப்போ அவங்க வந்து எனக்கு ப்ரேயர் சொல்லிக்கிட்டு சைட்லேருந்து இந்த ப்ரேயர் எனக்கு சொல்ல சொல்ல எனக்கு வந்து அது எப்படி என்னால் சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோ ஒரு ஜீசஸை வந்து நான் பார்த்தேன். அவர் உருவத்தை அப்படியே நான் பார்த்தேன். அவர் கோல்டு சட்டை ஃபுல்லாக போட்டிருக்காரு, கவுனு மேலே வந்து ரெட் கலர் ஷால் இருந்துச்சு. முடி வந்து நம்ம லாங் ஹேர், லைட்டாக தாடி. அவர் வந்து இப்படி கையை கிட்ட வந்து இப்படி பிளஸ் பண்ணுற மாதிரி என் ஃபேஸ்கிட்ட அப்படியே கிட்ட வராரு, அப்படியே வராரு. ஆனால் எனக்கு அவங்க பேச பேச எனக்கு சில ப்ராப்ளம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. என்னோடய ஆளுங்க சொந்தக்காரவங்கனால கிட்ட நெருங்குல சொந்தனால வந்து அவங்களோட இதெல்லாம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. வந்துட்டு வந்துட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒளி வந்துச்சு. அதுக்கப்புறம் தூறல் மேலே தூறல் பட ஆரம்பிச்சு. 2 வாட்டி அந்த மாதிரி வந்துச்சு. அப்புறம் அதே மாதிரி இருக்க கழுத்துக்கிட்ட வந்து பிளஸ் பண்ணாங்க. என்னோடய தைராய்டு நல்லா ஆகணும்னு சொல்லி பிளஸ் பண்ணுறப்ப எனக்கு அப்படியே அப்படியே என்ன சொல்ல கிராம் பண்ணுச்சு. பின்னால் அப்படியே இறுக்கிக்கிட்டே அப்படியே கிராம் பண்ணுச்சு. ஆனால் அதுலேயே தான் இருந்தேன். அப்படியே இருந்துட்டு நேரம் ஆக ஆக தான் நான் இன்னும் நெருக்கமாக அந்த கண்ணு மூடிட்டு இருக்கிறப்ப தான் அப்போ தான் ஒரு மலை பகுதி அப்படியே ஸ்னோவாக இருக்கிற மாதிரி நான் ஜீசஸுக்கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து ஏசப்பாட்ட வந்து மண்டிக்கிட்டு அவர் வந்து என்னை பார்க்குற மாதிரி நான் கீழே மண்டிக்கிட்டு அவர்கிட்ட ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ப்ரேயர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு சிஸ்டர் வந்து டாக்டர் சுமிதா வந்து என்னை கூப்பிட்றாங்க. முடிஞ்சுமா, கண்ணை மெதுவாக திறங்க. என்னால் திறக்க முடியல. ஏன்னா நாங்கள் அவர்கிட்ட மண்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேனே, என்னால் வர முடியல. அப்போ கொஞ்சம் அதை முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் நார்மலுக்கு வந்தேன். அவங்க சொன்னாங்க, நான் ரொம்ப நேரம் தான் டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்போ ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. எனக்கு சீக்கிரம் இதெல்லாம் நல்லாயிரும், குணம் ஆயிரும்னு எனக்கு ஹோலி வாட்டர் கொடுத்துருக்காங்க. அது நான் எடுத்துகிட்டு இது கண்டிப்பாக எல்லாமே எனக்கு நல்லாயிரும். என்ன இதுக்கப்புறம் என்னோடய லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் எல்லாமே சரியாக வரணும். ரொம்ப நன்றி. இது என்னோட வந்து உண்மையான என்னோடய ஷேரிங். இது நான் இவ்வளோ நாளாக பேசுனது கூட இல்லை, இவ்வளோ தைரியமாக எனக்கு கிடச்ச நற்செய்தி தான் உங்கள்கிட்ட சாட்சி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி.